bihar சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாகியிருந்தது. அதில் மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 202 இடங்களை வென்று தேர்தலில் வெற்றி பெற்றது. தேர்தல் முடிவுகள் வெளியாகி வெறும் 15 நாட்களே ஆன நிலையில் பீகார் மக்கள் பாஜகவிற்கு வாக்களித்து தவறு செய்துவிட்டோம் என கண்ணீர் விட்டு கதறி அழுவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. பீகாரில் நாலந்தாவில் 150க்கும் மேற்பட்ட தலித்துகளின் வீடுகள் புல்டோசரால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. பாஜக ஏழைகளுக்கும் சிறுபான்மையினருக்கும் எதிரான கட்சி என தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் மக்களை எச்சரித்து வந்தனர். ஆனால் பாஜகவிற்கு பெரும்பாலான பட்டியலின மக்கள் வாக்களித்தனர். அவர்கள் தற்போது ஏன் வாக்களித்தோம் என நடுத்தருவில் நின்று புலம்பி வருகின்றனர். பீகாரில் பாஜக ஆட்சி அமைத்த பின் ஏழை குடிசைகள் மீது புல்டோசர்களை இரக்கமின்றி இயக்கி லட்சக்கணக்கானோரை வீடற்றவர்களாக்கியுள்ளது. பெரும்பாலும் மாற்று வீடுகள் ஏதும் தரவில்லை. அதேபோல் பீகார் அராவிலும் ஏழைகளின் கடைகளை இடிக்க புல்டோசர் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் டாடா குழுமத்தால் இயக்கப்படும் தனிஷ்க் ஜுவல்லரியின் சில பகுதிகளும் அரசு நிலத்தில்தான் உள்ளது. ஆனால் இதில் ஒரு கீறல் கூட விழவில்லை. இதனால் மக்கள் பொங்கி எழுந்து சாலைகளில் இறங்கி போராடி வருகின்றனர். மேலும் தங்கள் வீடுகளை இழந்து நிற்கும் பெண்கள், மோடிஜி எங்களுக்கு இவ்வளவு பெரிய தவறு செய்வார் என்று முன்பே தெரிந்து இருந்தால் நாங்கள் அவருக்கு வாக்களித்து இருக்க மாட்டோம் என கூறி வருகின்றனர். அதோடு அரசாங்கம் எல்லா இடங்களிலும் உள்ள தலித் பகுதிகளை தான் குறிவைத்து இடித்து வருகின்றது. இப்படியே செய்தால் பிறகு ஏழைகளாகிய நாங்கள் எங்கே போவோம் என கதறி வருகின்றனர். இந்நிலையில் தான் எதிர்க்கட்சியினர் பாஜகவின் புல்டோசர் ஆட்சி பற்றி தெரிந்தும் மக்கள் ஏன் அவர்களை தேர்ந்தெடுத்தீர்கள்? அவர்கள் நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இதுவரை செய்த சாதனை என்ன? சோதனைகள் தானே இருக்கிறது. GST வரி விதிப்பு, பண மதிப்பிழப்பு, விலைவாசி உயர்வு என எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து சோதிக்கிறது. இருப்பினும் அவர்களுக்கு ஏன் வாக்களித்தீர்கள் என்ற கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் தான் பாஜகவிற்கு வாக்களித்த மக்களின் அறியாமையால் இன்று பல குடும்பங்கள் நடுத்தருவில் நடு ரோட்டில் நின்று அழுது கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.